வழியில வைக்காதீங்க. வழியில நடக்கிற வழியில அப்படியே.
முச்சங்கம் கூட்டி முதுபுலவர் tamilquote அச்சங்கத்துக்குள்ளே அளப்பரிய பொருள் கூட்டி சொற்சங்கமாக சுயமிந்த கவி கூட்டி அற்புதங்களெல்லாம் அமைந்த பெருமாட்டி வேண்டுகின்ற பொழுதெல்லாம் விளைகின்ற நித்திலம் தோன்றுகின்ற பொழுதெல்லாம் சுரக்கும் என் அன்னை தமிழுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்க இருக்கிறேன். வெற்றி திருமகன் வற்றிய நம் வாழ்க்கையை வளம் பெருக்கும் நல் ஆசான், நல்லறத்தின் வித்து நடுவோர் பழுத்த மரம், இல்லறத்தை காத்த எழில் தந்தை, செந்தமிழ் ஆட்சிக்கு மாட்சி கொடுத்த செந்தா புலவர், பாட்டினை தலைவன், கல்வி கதிரோன், கருத்திற்கு சொல் புலவன், பல்துறைக்கும் உள்புள்ளியால் பாட்டுடைத்த செம்புலவன், அறிவுமணி, கங்கை கரையற்ற கடல் திருவள்ளுவரை போற்றி இந்த உரைக்கு செல்கிறேன். திருக்குறளில் சொல்லாத வார்த்தைகளே இல்லை ஐயா. அகமா இருந்தாலும் சரி, புறமா இருந்தாலும் சரி, அது நம் வாழ்க்கைக்கு எப்பொழுதும் பலத்தை சேர்க்கக்கூடிய ஒரு நல்லறமாகத்தான் திருக்குறள் இருக்கின்றது. இதை அனைத்து துறைகளிலும் கல்வி, வெற்றி, படிப்பு, முயற்சி, நட்பு போன்ற அனைத்து துறைகளிலும் திருவள்ளுவரின் கருத்தை நாம் உள்வாங்கி செயல்பட்டால் நாம் வாழ்க்கையில் எப்பொழுதும் வெற்றியாக அமையும். கேட்டார் பிணிக்கும் தகைவாய்க்கும் கேளாதார் வேப்பமொழிவதாம் சொல். அதாவது அவையில் ஒருவர் பேசும் பொழுது தம் கருத்துக்களை அனைத்து மக்களும் உள்வாங்கும்படியாக பேசுவதும் மற்றவர்கள் அதை கவரும்படியாக பேசுவதும் தான் ஒரு அவைக்கு பெருமை சேர்க்கும் என்று திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். பிணிக்கு மருந்து பிரமன் அணியிலை தன் நோய்க்கு தானே மருந்து. நோயுற்றால் அந்நோய் தீர்க்க பிற மருந்தை பயன்படுத்துவது பொருளாகும். சிறந்த அணிகலன்களை இந்த தலைவி அணிந்து வந்ததால் என் நோய்க்கு இவளே மருந்து என்று அகப்பாடலில் இந்த திருக்குறளை பிணிக்கு மருந்து பிரமன் அணியிலை தன் நோய்க்கு தானே மருந்து என்று கூறியுள்ளார். அகப்பாடல் மூன்று மைய கருத்துக்களை கொண்டுள்ளது. ஒன்று நெஞ்சம், ஒன்று உள்ளம், மற்றொன்று மனம். ஐந்து புலன்களின் வாயிலாக அறியப்படும்.
உணர்ச்சிகளின் தொகுப்பு மையம் நெஞ்சம் எனப்படும். உள்ளம் என்பது உணர்ச்சிகள் உணர்வாக மாறுகின்றன. உணர்வுகளின் தொகுப்பு மையம் உள்ளமாகும். மனம் என்பது உள்ளத்தில் உணர்கின்ற உணர்வை அடிக்கடி சிந்திக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற எண்ணங்களின் தொகுப்பு மையமே மனம் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். தன்னலம் நீங்கியவர்கள் தன்னலம் கருதாது பொதுநல தொண்டோடு வாழ்க்கையை செயல்படக்கூடியவர்கள் பெரியோர்கள். தன்னலம் கொண்டவர்கள் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் நலனை தாண்டி சிந்தித்து செயல்படாதவர்கள் சிறியோர்கள் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்கிறார் திருவள்ளுவர். யார் எதை சொன்னாலும் அதை நாம் பகுத்தறிவோடு சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். ஈரடியில் ஏழு உலகையும் ஆண்ட மனித கடவுள், அகரத்தை முதலாக எடுத்து உரைத்த முழுமுதல் கடவுள், அறம் பொருள் இன்பம் என முப்பாலையும் நமக்கு தந்த தெய்வப்புலவர் அவர்களின் இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.